வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. நாதத்தின் காரணமே வைகுந்தா, நாதத்தின் காரணமே வைகுந்தா. நறுமலர் தோரணமே கோவிந்தா, நறுமலர் தோரணமே கோவிந்தா. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. திருமலை உச்சியிலே உறைபவனே, தெளிந்தவர் உள்ளமெல்லாம் நிறைபவனே. திருமலை உச்சியிலே உறைபவனே, தெளிந்தவர் உள்ளமெல்லாம் நிறைபவனே. அருள் பெற மலையேறி வருபவர்க்கே, அருள் பெற மலையேறி வருபவர்க்கே, அதை தர மனமிறங்கி வருபவனே, அதை தர மனமிறங்கி வருபவனே. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா.
கரையினில் ஏற்றிவிட கை கொடுப்பாய், கவலைகள் அத்தனைக்கும் விடை கொடுப்பாய். கரையினில் ஏற்றிவிட கை கொடுப்பாய், கவலைகள் அத்தனைக்கும் விடை கொடுப்பாய். சிறைகளின் கதவுகளை திறந்து வைப்பாய், சிறைகளின் கதவுகளை திறந்து வைப்பாய். சிறகடித்தே வானில் பறக்க வைப்பாய், சிறகடித்தே வானில் பறக்க வைப்பாய். வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. நாதத்தின் காரணமே வைகுந்தா, நாதத்தின் காரணமே வைகுந்தா. நறுமலர் தோரணமே கோவிந்தா, நறுமலர் தோரணமே கோவிந்தா. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. அழகிய மலை மீதில் ஒரு வேங்கடம், அது அடியவர் மனம் நாடும் திருவேங்கடம். அழகிய மலை மீதில் ஒரு வேங்கடம், அது அடியவர் மனம் நாடும் திருவேங்கடம். அலமேலு மங்கையுடன் ஸ்ரீ வெங்கடேசன் வருவோர்க்கு அருள் சிந்தும் வைகுந்தம். அலமேலு மங்கையுடன் ஸ்ரீ வெங்கடேசன் வருவோர்க்கு அருள் சிந்தும் வைகுந்தம். அழகிய மலை மீதில் ஒரு வேங்கடம், அது அடியவர் மனம் நாடும் திருவேங்கடம். நாற்புறமும் தங்க கோபுரங்கள், அதன் கீழ்ப்புறத்தில் பொங்கும் நீர்க்குளங்கள்.
நாற்புறமும் தங்க கோபுரங்கள், அதன் கீழ்ப்புறத்தில் பொங்கும் நீர்க்குளங்கள். காண்கின்ற இடமெல்லாம் அற்புதங்கள், காண்கின்ற இடமெல்லாம் அற்புதங்கள். அது தொழுவது வெங்கடேசன் பொற்பதங்கள், அது தொழுவது வெங்கடேசன் பொற்பதங்கள். அழகிய மலை மீதில் ஒரு வேங்கடம், அது அடியவர் மனம் நாடும் திருவேங்கடம். மார்கழி மாத பனித்துளிகள் எழில் திருப்பதி மலையில் தான் உறங்கும். மார்கழி மாத பனித்துளிகள் எழில் திருப்பதி மலையில் தான் உறங்கும். தேன் சொரியும் வண்ண பூவினங்கள், தேன் சொரியும் வண்ண பூவினங்கள் என்றும் மாதவன் புகழ் பாடி மணம் வீசும், என்றும் மாதவன் புகழ் பாடி மணம் வீசும். அழகிய மலை மீதில் ஒரு வேங்கடம், அது அடியவர் மனம் நாடும் திருவேங்கடம். அழகிய மலை மீதில் ஒரு வேங்கடம், அது அடியவர் மனம் நாடும் திருவேங்கடம். அலமேலு மங்கையுடன் ஸ்ரீ வெங்கடேசன் வருவோர்க்கு அருள் சிந்தும் வைகுந்தம். அலமேலு மங்கையுடன் ஸ்ரீ வெங்கடேசன் வருவோர்க்கு அருள் சிந்தும் வைகுந்தம். அழகிய மலை மீதில் ஒரு வேங்கடம், அது அடியவர் மனம் நாடும் திருவேங்கடம்.
பாற்கடலில் துயிலும் சாரங்கனி உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். பாற்கடலில் துயிலும் சாரங்கனே உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். நாராயணா என்னும் மந்திரத்தை, நாராயணா என்னும் மந்திரத்தை எந்தன் நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். எந்த நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana. சங்குடன் சக்கரமும் ஏந்திடுவாய் வரும் சஞ்சலம் தீர்த்து அருள் புரிவாய். சங்குடன் சக்கரமும் ஏந்திடுவாய் வரும் சஞ்சலம் தீர்த்து அருள் புரிவாய். வானமும் பூமியும் மகிழ்ந்திடவே, வானமும் பூமியும் மகிழ்ந்திடவே பெரும் ஆனந்தம் தந்து மகிழ்ந்திருப்பாய். பெரும் ஆனந்தம் தந்து மகிழ்ந்திருப்பாய். நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana. கருணை கடல் நீ கார்முகிலே, எங்கள் கவலைகள் தீர்க்கும் மாமருந்தே. கருணை கடல் நீ கார்முகிலே, எங்கள் கவலைகள் தீர்க்கும் மாமருந்தே. சிந்தையில் உறையும் திருமகனே, சிந்தையில் உறையும் திருமகனே, மாய விந்தைகள் புரியும் மாயவனே, மாய விந்தைகள் புரியும் மாயவனே. பாற்கடலில் துயிலும் சாரங்கனே, உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். பாற்கடலில் துயிலும் சாரங்கனே, உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். நாராயணா என்னும் மந்திரத்தை, நாராயணா என்னும் மந்திரத்தை எந்தன் நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். எந்த நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana, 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 நாராயண ஹரி நாராயண ஹரி lakshmi narayana.
ஆனந்தம் என்றென்றும் அள்ளி வழங்கிடும் ஆனந்த ரூபனை கண்டேன். ஆனந்தம் என்றென்றும் அள்ளி வழங்கிடும் ஆனந்த ரூபனை கண்டேன். வளமெல்லாம் நல்கிட வையம் தனில் வந்த வைகுண்ட வாசனை கண்டேன். வளமெல்லாம் நல்கிட வையம் தனில் வந்த வைகுண்ட வாசனை கண்டேன். சில நகர்த்தனில் கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன், சுந்தர ரூபனை கண்டேன். காலங்கள் யாவைக்கும் காரண மூலமாய் கார்முகில் வண்ணனை கண்டேன். காலங்கள் யாவைக்கும் காரண மூலமாய் கார்முகில் வண்ணனை கண்டேன். கலியுகம் தனில் கண் கண்ட தெய்வமாய் காவிரி கரையினில் கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன், சுந்தர ரூபனை கண்டேன். சங்கோட சக்கரம் ஏந்திடும் நாதனை சந்நிதியில் இங்கு கண்டேன். சங்கோட சக்கரம் ஏந்திடும் நாதனை சந்நிதியில் இங்கு கண்டேன். சகல பாபங்களும் தீர்த்திடும் தேவனின் சந்நிதி முன் வந்து நின்றேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன், சுந்தர ரூபனை கண்டேன். பாவங்கள் யாவையும் போக்கிடும் தேவனின் இருபத மலர்களை கண்டேன். பாவங்கள் யாவையும் போக்கிடும் தேவனின் இருபத மலர்களை கண்டேன். பாரினில் யாவரும் பணிந்து புகழ்ந்திடும் பத்மநாபனை கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன், சுந்தர ரூபனை கண்டேன். பீதாம்பரமும் தவழ்ந்தழகு செய்யும் திரு இடையும் கண்டேன்.
பீதாம்பரமும் தவழ்ந்தழகு செய்யும் திரு இடையும் கண்டேன். தேவர்கள் யாவரும் போற்றி பணிந்திடும் திருமகள் நாதனை கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன். வரங்கள் யாவையும் வழங்கி அருள் செய்யும் வரத கரமதை கண்டேன். வரங்கள் யாவையும் வழங்கி அருள் செய்யும் வரத கரமதை கண்டேன். வரங்களை அளித்திடும் கரத்தின் அழகினில் ஆனந்தம் கொண்டு நின்றேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன். திருமகள் மார்பினில் திகழ்ந்து மகிழ்ந்திடும் திவ்ய ஸ்வரூபனை கண்டேன். திருமகள் மார்பினில் திகழ்ந்து மகிழ்ந்திடும் திவ்ய ஸ்வரூபனை கண்டேன். திருக்காவேரியின் கரையில் உறைந்திடும் திருமலை வாசனை கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன். கவலைகள் யாவையும் தீர்த்திடும் கண்ணனின் கமல இரு விழிகள் கண்டேன். கவலைகள் யாவையும் தீர்த்திடும் கண்ணனின் கமல இரு விழிகள் கண்டேன். கருணை ததும்பிடும் விழிகளின் பார்வையில் காணாத இன்பம் கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன்.
முத்துடன் பவளமும் வைரமும் ஒளிர்ந்திடும் மகுட கிரீடமும் கண்டேன். முத்துடன் பவளமும் வைரமும் ஒளிர்ந்திடும் மகுட கிரீடமும் கண்டேன். முனிவர்கள் போற்றிடும் முகுந்தனின் சேவையை முடிவில்லா மகிழ்வுடன் கண்டேன். சீல நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன்.
சிங்கப்பெருமாள் கோவில் சன்னதி தெருவிலே அமைந்துள்ள இந்த பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாள். இவர் என்ன தாத்பரியம் இந்த பெருமாளுக்குன்னா, இந்த பெருமாள் ஆங்காங்கு இடங்களுக்கும் பார்வேட்டை செல்கின்றார். பார்வேட்டை என்றால் எல்லாரும் எல்லா கோவில் இல்லாத ஒரு குடியிருக்க வேண்டாம் என்று சொல்வார்கள். எந்தெந்த நகரிலே அங்கங்கே கிடைக்கும் மக்கள் இடங்களிலே தங்கி வீடு கட்டி கொள்கின்றோம். அங்கே கண்ணு சன்னதிகள் கோவில்கள் எழுப்ப முடியாத காரணத்தினாலே இந்த பெருமாள் பார்வேட்டையாக இந்த சென்னை மாநகரத்துக்குள்ள அருகாமையிலே அனைத்து இடத்திற்கும் நேரில் வந்து அந்த இடத்தில் உற்சவம் பொதுவான இடம் அந்த மக்கள் கொடுத்தால் அந்த இடத்தில் விசேஷமான திருப்பதி நடக்கின்ற உற்சவங்கள் போல அனைத்து உற்சவங்களும் அங்கே சேவிக்கப்படுகின்றது. பெருமாளுக்கு யார் யார் இங்கே சேவிக்க முடியாத வயசான வயதடைந்தவர்கள் மக்கள் போல் நிறைய பேர் இருப்பார்கள். அந்த மக்களெல்லாம் பயனடையும் விதமாக பெரியவர்கள் மூதாதையர்களெல்லாம் பல நாட்கள் ஆகியிருக்கும் கோவிலுக்கு சென்று பயனடையும் விதமாக விதமாக இந்த அனுகிரகம் பெருமாளுடைய உற்சவம் நடைபெறும். இந்த பெருமாள் எந்தெந்த இடத்துக்கு செல்கின்றாரோ அங்கே விசேஷமான கல்யாண பாக்கியம் வேண்டிய எல்லாரும் கல்யாணங்கள் பிராப்தம் நடக்கின்றது. விசேஷ பிரார்த்தனைகள் எல்லாமே கடன் தொல்லைகள் போன்ற விசேஷ அனுகிரகங்கள் எல்லாம் பெருமாள் கடன் தொல்லை தீர்ந்து விசேஷ அனுகிரகம் கொடுக்கின்றார். லக்ஷ்மி கடாட்சம் மங்களானி வந்து என்று சொல்லக்கூடிய மங்களங்கள் அனைத்து இல்லத்திலுமே மங்களங்கள் நிகழ்வு என்பதை சொல்கின்றார்கள். இந்த பெருமாளை செல்லமாக இல்லத்தில் மலையப்பன் என்று சொல்வோம். ஏனென்னா எல்லா கோவிலிருந்து பல மைல் தூரங்கள் இருந்தாலும் அந்த இடத்திற்கு சென்று பெருமாள் அங்கே அனு அனுகிரகம் கொடுக்கின்றார். இல்லத்தில் மலையப்பன் என்ற திருநாமத்துடன் பெருமாள் இங்கே அனுகிரகம் கொடுக்கின்றார். ஆனால் எல்லாரும் இல்லத்தில் மலையப்பன், சீனிவாசர் மலையப்பன் என்று சொல்வார்கள். ராமானுஜர் சுவாமி அவர் வந்து ஆச்சாரிய புருஷன். அவர் எல்லாரிடத்திலும் பகவானுடைய நாமத்தை பரப்பினார், பக்தியை பரப்பினார். அந்த வழியினாலே இங்கே பெருமாளுடைய திவ்ய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதை பொருட்டு இந்த பெருமாள் எல்லா இடத்திற்கும் சென்று அனுகிரகம் பெறுகின்றார். எந்த நகரிலோ எந்த இடம் கொடுத்தாலும் அந்த இடத்துல வந்து உற்சவாதிகள்லாம் இங்கே நடைபெற்று கொடுக்கின்றார். ஆகையினாலே அனைவரும் இந்த பெருமாளுடைய அனுகிரகம் பெற்று லோகக்ஷேமார்த்தமாக அனைத்து பலன்களும் கிடைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.